அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, உம்ரா செய்வது எப்படி? உம்ராவுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். இப்போ நம்ம உம்ராவில் என்னென்ன விஷயங்களை செய்யணும்? ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளும் முதன் முதலாக அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிவிட்டுத்தான் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வழக்கத்தை பெரும்பான்மையாக வைத்திருக்கிறார்கள். அப்போ உம்ரா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உம்ராவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல 4 முக்கியமான அமல்கள் இருக்குது. 4 விஷயம் செஞ்சுட்டா உம்ரா கபூல் ஆயிரும். 4 விஷயங்கள். முதலாவது எஹ்ராம். ஆண்கள் 2 தைக்கப்படாத ஆடைகளை அணிந்து கொள்வது எஹ்ராம்னு சொல்லுவோம். வெள்ளை துணி, 2 துணிகளை அணிந்து கொள்வது. பெண்களுக்கு எஹ்ராம் என்பது அப்படி அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆடைகளை எஹ்ராமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவள் முகத்தை மறைக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அதே போல் முதலாவது எஹ்ராமு, ரெண்டாவது தவாஃப் செய்கிறது. காபத்துல்லாவில் போய் அங்கே இறங்கி, மக்காவில் இறங்கி காபத்துல்லாவுக்கு முன்னால் போய் அங்கே 7 முறை அந்த காபாவை வலம் வருவது, 7 முறை சுற்றணும். அதுக்கு பேர் தவாஃப். அது 7 சுற்று. முதல்ல எஹ்ராம், ரெண்டாவது காபத்துல்லாவை 7 முறை சுற்றுவது, மூன்றாவது சஃபா மருவா என்ற மலைகளுக்கிடையே தொங்கோட்டம் ஓடுவது. சஃபாவுக்கும் மருவாவுக்கும் இடையில சஃபாலேருந்து மருவா, மருவாலேருந்து சஃபா, இப்படி என்ன செய்யணும்? நம்ம தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். சில இடங்களில் லேசாக குதித்து ஓட வேண்டும். இந்த மாதிரி செஞ்சால் அதுக்கு பேர் சை என்று சொல்வார்கள். இது மொத்தம் 7 சுற்று, சஃபாவில் தொடங்கி மருவா வரை. இதுக்கு பேர் சை என்று சொல்வார்கள். முதல்ல எஹ்ராமு, ரெண்டாவது தவாஃபு, மூணாவது சை, நாலாவது தலையை முடியை இறக்கிக் கொள்வது. ஒன்று மொட்டையடிப்பது அல்லது முடிகளை குறைத்துக் கொள்வது. இந்த 4 அமல் செஞ்சிட்டா போதும், உம்ரா என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். முக்கியமான விஷயங்கள். உம்ரா செய்வதற்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால், ஒரு நாளில் உம்ரா செஞ்சிடலாம். ஒரு நாள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்றால் ஒரு நாளில் நீங்கள் உம்ரா செய்யலாம். அல்லது குறைந்தது 5 மணி நேரத்தில் நீங்கள் உம்ரா செய்ய முடியும். 5 மணி நேரத்தில் இங்கிருந்து நம்ம போய் கிளம்பி இறங்கி தவாஃப் சீக்கிரம் முடிச்சிட்டோம்னு சொன்னால், சை செஞ்சிட்டோம்னு சொன்னால், முடியை இறக்கி விட்டோம் என்றால் நமக்கு உம்ரா என்பது கூடிவிடும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் உம்ராவை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய ஹஜ்ஜை குடும்பத்தோடு சென்று செல்லக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.